நம்ம பார்க்குறது பித்தளையால் ஆன உங்களுக்கு கலசம். தனியாக கீழே ஒரு பித்தளை சொம்பு மாதிரி வந்துடும். அதே மாதிரி மாவிலை தனியாக இருக்கும். அதே மாதிரி வந்து மேலே வந்து தேங்காய் இருக்கும். மூணுமே தனித்தனி பார்ட்ஸாக இருக்கலாம். கீழே நீங்கள் தண்ணியும் ஊற்றிக்கலாம், அரிசியும் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பூ உருளியில் நடுவில் வச்சு கூட அழகாக நீங்கள் டெக்கரேட் பண்ணலாம். அருமையாக இருக்குது பித்தளையில். இதே மாதிரி உங்களுக்கு செம்பில் காட்டுறேன் பாருங்கள். செம்புலையும் அப்படி தான் பூ உருளி நடுவில் நீங்கள் வச்சா ரொம்ப அருமையாக இருக்கும். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மா இலையும் அதாவது இதையும் செம்பில் தேங்காவும் கீழே அந்த தனியாக செம்பு பா சொம்பும் தனித்தனியாக இருக்கும் பாருங்கள். எப்படி பூ உருளியில் அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி உருளி நம்ம மொதல் பார்த்தது பித்தளை, இப்போ பார்க்குறது உங்களுக்கு காப்பர் செம்பு. அடுக்கடுத்து நம்ம பார்க்குறது வெள்ளி. வெள்ளியில் வந்து நம்ம தனித்தனியாக வர்ற மாதிரி இருக்கும். தனித்தனி மா இலை, அதே மாதிரி சொம்பு தனி, மேலே வந்து தேங்காய் தனி அப்படியும் வரும். அதே மாதிரி செட்டாகவும் வரும். செட்டாக வரும்போது சிறுசாக வரும். மூணு விதமாகவும் நம்ம வந்து இந்த மாதிரி நிரந்தர கலசம்லாம் வீட்டில் வைக்கலாம். இது நிரந்தர கலசத்துக்கு நமக்கு யூஸ் ஆகும். நம்ம அடிக்கடி தேங்காய் மாற்ற தேவையில்லை, தண்ணியை மாற்ற தேவையில்லை. அரிசி வச்சுட்டு உள்ளே அரிசி வச்சாலே போதும். அது இல்லாமல் இப்போ நான் காட்டுறது உங்களுக்கு மண்ணாலான கலசம். நான் விளக்கோட வாங்கினது. நான் ஏற்கனவே உங்க வந்து நான் காட்டியிருக்கேன். இதை அழகாக நம்ம இந்த கலசத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றி மேலே வந்து கலசம் நிரந்தர கலசம் மாதிரியும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி விளக்கேற்றுறதுக்கு மேலே வச்சுக்கலாம், பூ உருளிலையும் வச்சுக்கலாம்.